நண்பர்களே, welcome back to Ananda Priya Home vlogs. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிஞ்சு முருங்கைக்காவா இருக்கு. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து முருங்கைக்கிழை ஒன்று வந்து சாஞ்சிடுச்சு. ஸோ அதில் வந்து முருங்கைப்பூ முருங்கைக்கீரை எல்லாம் இருந்தது. ஸோ அதை வச்சு ஒரு சாம்பார் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சுட்டு காஞ்ச மிளகாய் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கீரை காய் எல்லாத்தையும் போட்டுட்டு யூஸ்வலாக சாம்பாருக்கு போடுற மிளகாய் தூள் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டுட்டு அது வந்து ஒரு 2 கொதி வரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. மீன்வயல் வந்துட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி கீரை இருந்தது. ஸோ அந்த முள்ளங்கி கீரை யூஸ்வலாக வந்து நம்ம வேஸ்ட் பண்ணுறதே கிடையாது. அதனால பொடியை கட் பண்ணிட்டு அதையும் வந்துட்டு எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு கொஞ்சமா வந்துட்டு கடலைப்பருப்பும் சேர்த்துட்டு நல்லா அது பொரிஞ்சோடனே காஞ்ச மிளகாய் கொஞ்சமா வந்து பூண்டு வெங்காயம் வந்து நல்லா தட்டி போட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற இந்த முள்ளங்கி கீரையும் போட்டுட்டு முள்ளங்கி கீரை வந்து கொஞ்சம் வேகணும். ஏன்னா அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேகிறதுக்கு லேட் ஆகும். அப்புறம் உப்பு போட்டுட்டு கொஞ்சமா லைட்டா வந்து தண்ணி ஆட் பண்ணிட்டு மூடி போட்டு வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து வேக வச்சேன். மீன்வயல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து வெந்து வந்துச்சு. ஸோ அதில் வந்துட்டு பருப்பு வேக வச்சிருந்தோம் இல்லையா சாம்பாருக்காக, அது போட்டாச்சு. இன்னைக்கு தக்காளியே நிறைய போட்டுட்டேன். ஸோ அதனால வந்து புளி ஊற்றல. ஸோ கிள்ளி போட்ட சாம்பார் மாதிரி இந்த முருங்கைக்கீரை சாம்பார் வச்சாச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த முள்ளங்கி கீரை வந்து வெந்து வந்துச்சு. ஸோ இன்னைக்கு வந்து தேங்காய் இல்லை. ஸோ அதனால வேர்க்கடலையே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேர்க்கடலை தான் ஆட் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி தேங்காய் போட்டால் தாங்க டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. வேர்க்கடலை இதுக்கு பெருசாக எதுவும் செட் ஆகலை. ஸோ எனிவே வந்து காலையில என்ன பண்றதுன்னு தெரியாம வந்து போட்டாச்சு. ஸோ நான் வந்து லஞ்ச் பாக்ஸும் வந்து பேக் பண்ணிட்டேன். இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மோர் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமா வந்து சொரக்காய் ஜூஸு அண்ட் then வந்துட்டு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சாம்பார், ப்ரௌன் ரைஸ் தான் எனக்கு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து முள்ளங்கி கீரை, அப்புறம் வந்து வெள்ளரிக்காய் கட் பண்ணி எடுத்துட்டு ஃபிஷ் ஃப்ரை வந்து ஒரு 2-3 பீஸு எடுத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து என்னோட லஞ்ச் பாக்ஸ் வந்து இதுதாங்க. ஸோ மார்னிங் எல்லாமே கவர் பண்ண முடியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணிட்டேன். பாய்.